Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி சுட சுட சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த சைட் டிஷ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. அது கூடவே 2 ஸ்பூன் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். நல்லா உருட்டு உளுந்து தான் எடுத்திருக்கேன். நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா இதை ஒரு கோல்டன் ப்ரௌனாக இதை பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 5 பல் பூண்டு அந்த உளுந்தோடு சேர்த்து இந்த தனியா, சீரகம், பூண்டு எல்லாம் நல்லா எண்ணெயில் வறுப்பட்டு வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. இது கூடவே நாம் ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். நீங்கள் வேணுன்னா கூட பச்சை மிளகா 2ஆக சேர்த்து அது கூட காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகா நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறம் அது கூடவே 2 ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை அதையும் நல்லா இந்த எண்ணெயோடு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அப்படியே ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுடலாங்க. நல்லா சூடெல்லாம் நல்லா ஆறி வரணும். இப்போ இந்த பிளேட்டை எடுத்து அப்படி ஓரமாக வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த கலந்து விடுறதுலேயே நம்ம வந்து இந்த சூட்டெல்லாம் நல்லா ஆறி வந்துடும். இப்போ மறுபடியும் ஸ்டவ்வில் கடாய் எடுத்துக்கலாங்க. இருக்கிற மிச்ச எண்ணெய் ஒரு ஸ்பூன் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு முருங்கைக்கீரைங்க, அதை நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் ஒரே ஸ்பூன் எண்ணெய் ஊற்றின போதும் நம்ம நல்லா வதக்கி தான் விட போகிறோம். நல்லா 2 கைப்படி முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணிலாம் வடிச்சிட்டு நல்லா இருத்துட்டு அதுக்கப்புறம் கடாயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மிதமான தீயே இருக்கட்டுங்க. அப்போ தான் நல்லா முருங்கைக்கீரை நிதானமாக நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிதானமாக இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கரண்டி விட்டு நல்லா மாற்றி மாற்றி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கலந்து வந்திருக்கு. நிறமும் மாறி நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாம் இதை எடுத்துடலாம். உங்களை எடுத்து காட்டுற பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் போதும். ரொம்பவும் வதக்கி விடக்கூடாது. திட்டமான ஒரு அளவில் நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து நல்லா இதை மறுபடியும் ஒரு கப்பில் ஆற விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம வறுத்த இந்த உளுத்தம்பருப்பு, பொட்டுக்கடலை அதெல்லாம் நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த ஜாரில் வந்து நம்ம நல்லா ஆற விட்ட இந்த பருப்பெல்லாம் அதில் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு அது கூடவே பாருங்கள், நான் வந்து ஒரு அரை முடி தேங்காய் நல்லா துருவி ஒரு கப்பில் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு கோலி சைஸில் வந்து புளி எடுத்துக்கோங்க. நல்லா ஓடு நார் கொட்டைகள் இல்லாமல் புளி நல்லா சாஃப்டான புளியை எடுத்து அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அது கூடவே நாம் ஒரு அரை ஸ்பூன் சுவைக்காக கல் உப்பு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொரகரப்பாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இப்போ நான் எடுத்து காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா வதக்கி வச்சுருந்த இந்த முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இந்த சட்னி அவ்வளோ அருமையாக இருக்கும், பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொதுவாகவே கீரை பிடிக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். அரைச்ச சட்னியை பாருங்கள், ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இருக்கிற தண்ணி நம்ம மிக்சி ஜாரில் நல்லா அலம்பி அதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எப்பவும் போல் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போது ஸ்பூனை வச்சு நல்லா அதோட கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு முருங்கைக்கீரையில் நல்லா சுவையான அருமையான ஒரு சைட் டிஷ் ரெசிபின்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இதுக்கு நான் இப்போ இட்லி தான் எடுத்திருக்கேன். நல்லா சுட சுட இட்லி கூட இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.